ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், பொதுவாக சிங்கம், புலி, கரடி, யானை போன்ற பெரிய மிருகங்களை கூட கண்டு பயப்படாதவங்க இந்த பாம்பை பார்த்தா கண்டிப்பாக பயப்படுவாங்க. அதனால தான் பாம்பை பார்த்தா படையும் அஞ்சுன்னு சொல்லுவாங்க. அப்படி இந்த பாம்பை பற்றின உங்களுக்கு தெரியாத சில சுவாரஸ்யமான தகவலை பார்ப்போம். இந்த உலகத்தில் பாம்புகள் மொத்தம் 3600 இனங்கள் இருக்காம். அதில் சுமார் 600 பாம்புகள் வந்து விஷமுள்ள பாம்புகளாம். இந்தியாவில் மட்டும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 230 பாம்புகள் இருக்காம். அதில் 50 வகை பாம்புகளுக்கு விஷம் இருக்காம். இந்தியாவை பொறுத்த வரைக்கும் ராஜநாகம், நல்ல பாம்பு, கட்டு விரியான், கண்ணாடி விரியான் போன்ற பாம்புகளுக்கு தான் விஷம் அதிகமாக இருக்குமா. பாம்புகளுக்கு பொதுவாக கால்கள் இல்லை. அது தான் உடம்பை உந்தி தான் வேகமாக செல்லுமா. இந்த பாம்புகளை பற்றின ஆச்சரியமான தகவல் என்னன்னா, அயர்லாந்து, ஐஸ்லாந்து, நியூசிலாந்து, தென் துருவம் மற்றும் வடம் துருவம் போன்ற இடங்களில் பாம்புகளே சுத்தமாக கிடையாதாம். பாம்புகளோட தோல் பொதுவாக செதில்களால் சூழப்பட்டிருக்குமா. குறிப்பிட்ட காலத்துக்கு ஒரு முறை இது தான் தோலை தானே உரிச்சுக்கிறோமா. இதை பற்றின இன்னொரு ஆச்சரியமான தகவல் என்னன்னா, பாம்பு தான் தலை துண்டிக்கப்பட்டு கொல்லப்பட்டுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த துண்டிக்கப்பட்ட தலை ஒரு சில மணி நேரம் விஷத்தன்மையோடையும் உயிரோடையும் இருக்குமா. அந்த சமயத்தில் அந்த தலை கடிச்சிச்சுன்னு வைங்களேன், அதோட விஷத்தோட வீரியம் ரொம்ப அதிகமாக இருக்குமா. அப்படி வெறும் தலை கடிச்சு கூட நிறைய பேர் இறந்துருக்காங்களாம். பொதுவாக பாம்புகள் அதிக உடல் வெப்பநிலையை கொண்டதான். அதனால தான் சாப்பிட்ற உணவை அதால் வேகமாக ஜீரணிக்க முடியுமா. உங்கள் வீட்டில் உங்கள் ஃப்ரெண்ட்ஸையோ இல்லை ஃபேமிலி மெம்பர்ஸையோ பாம்பை வச்சு ப்ராங்க் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா இந்த ப்ராடக்ட் பெஸ்ட்டாக இருக்கும். இது வெளியே பார்க்க உருளைக்கிழங்கு சிப்ஸ் டப்பா மாதிரி இருக்கும். ஆனால் திறந்த உடனே பாம்பு புசுன்னு வெளியே வந்து ப்ராங்க் பண்ணும். 420 ரூபாய்க்கு அமேசான் கிடைக்குது. இதோட லிங்கை கீழே டிஸ்கிரிப்ஷன் கூட பிடிச்சவங்க வாங்கி ப்ராங்க் பண்ணிக்கோங்க. பொதுவாக ஒரு பாம்பு பெரிய அளவுக்கு உணவு சாப்பிட்டுச்சுன்னா அதை ஜீரணிக்க கிட்டத்தட்ட 3லேருந்து 5 நாள் வரைக்கும் ஆகுமா. பொதுவாக பாம்புகளுக்கு வெளிப்புறத்து காதுகள் எதுவுமே இல்லையா. இருந்தாலும் ஒளி அதிர்வை அது தான் தோல், தசை, எலும்பு மூலியமா கடத்தி கொண்டு வருமா. அது வழியா சவுண்ட் அதை கேட்க முடியுமா. பாம்புகள் பொதுவாக தான் கண்களை எமைக்காதான். இதுவே மனிதர்களுக்கு இதை பார்க்கும்போது அதிக அளவுக்கு பயத்தை ஏற்படுத்துது. அப்படியே பாம்புகள் தூங்கும் போதும் கண்களை திறந்துக்கிட்டு தான் தூங்குமா. அது கண்களை பிரில்லுங்கிற ஒரு மெல்லிய திரை இருக்கான், அது அதோட கண்களை பாதுகாக்குமா. மனிதர்களை எப்படி மூக்குனால வாசத்தை உணர்றோம், ஆனால் பாம்புகள் பொதுவாக தன் மூக்குனால வாசனையை உணராதான், அதோட நாக்குனால தான் வாசனையை உணருமா. உங்களுக்கு தெரியுமா, பாம்புகளை மொத்தம் 70% பாம்புகள் தான் முட்டையிடுமா. குளிர் பிரதேசத்தில் வாழ்கிற பாம்புகள் முட்டையிடாதான், நேரடியாக குட்டி போட்டுருமா. அதுக்கு காரணம் அதிகமான குளிரில் முட்டை உருவாக முடியாதான். பாம்பு பற்றின சில மூட நம்பிக்கைகளை பார்ப்போம். பச்சை பாம்பு பறந்து வந்து நம்ம கண்ணை குத்தும். நம்ம புத்துல ஊத்துற பாலை பாம்பு குடிச்சிரும். கொம்பேரி மூக்கன் பாம்பு கடிச்சுன்னா கடிபட்டவர் இறந்த பின்னாடி அவரை சுடுகாட்டு கொண்டு போய் எரிக்கும் போது கூட மரத்து மேலே ஏறி நின்று பார்த்து உறுதிப்படுத்திக்கிறோம். மகுடி இசைக்கு ஏற்ற மாதிரி பாம்புகள் படம் எடுத்து ஆடும். ஒரு நல்ல வயதான ஒரு நல்ல பாம்பு தலையில மாணிக்கம் இருக்கு. மண்புலி பாம்புக்கு 2 தலை இருக்கு. ஒரு நல்ல பாம்பை கொண்டுட்டீங்கன்னா அதோட ஜோடி தேடி வந்து மனிதனை கொல்லும். அப்படி இப்போ நான் சொன்ன எல்லாமே மூட நம்பிக்கை தானா? 2 தலை உள்ள பாம்புகள் இருக்கான்னு உங்களுக்கு சந்தேகம் இருக்கலாம், இருக்கு. ஆனா அப்படி ஒரு இனம் தனியா இல்லை. ஒரு சில சமயம் மனிதர்கள் எப்படி 2 தலையோட ஒட்டி பிறக்கிறோமோ அதே மாதிரி சில சமயம் பாம்புகளும் பிறக்குமா. ஆச்சரியமான தகவல்னா, அப்படி பிறக்கிற 2 தலை பாம்புகள் சாப்பிடும்போது ஒண்ணுக்கு ஒண்ணு சண்டை போட்டுக்கிறோமா. நம்ம தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் கண்ணாடி விரியன், கட்டு விரியன், நல்ல பாம்பு, சுருட்டர் விரியன் இந்த 4 வகை பாம்புகளை தான் அதிகமான உயிரிழப்பு தான். மற்ற பாம்புகளுக்கு விஷம் அதிகமாக இல்லையா. அப்படி விஷமுள்ள பாம்புகளையே மனிதனை பார்த்தா தெரிச்சு ஓடுமா, கண்ணாடி விரியனை தவிர. நமக்கு பாம்புகள் மேலே எவ்வளோ பயம் இருக்கோ அதை விட பாம்புகளுக்கு நம்ம மேலே அதிகமாக பயம் இருக்குமா. கண்ணாடி விரியன் பாம்புகள் மட்டும் பயந்து ஓடாம அதே இடத்துல சுருண்டுக்கிறோமா. அதுக்கு மேலே தான் அச்சுறுத்தப்பட்டா கண்டிப்பாக தாக்குமா. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.